பிக் பாஸ் முடித்தவுடன் மாலத்தீவு சென்று ஓய்வெடுத்திருந்த நிலையில் மாலத்தீவு பயணத்தை ரத்து செய்துவிட்டேன் என நடிகர் நாகார்ஜுனா பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக மாலத்தீவு மற்றும் இந்தியா இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருக்கும் நிலையில் இந்தியர்கள் பலரும் மாலத்தீவு பயணத்தை ரத்து செய்துவிட்டு லட்சத்தீவு பயணம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் கடந்த 3 மாதங்களாக பிக் பாஸ் நிகழ்ச்சி மற்றும் வேறு சில பணிகளில் பிஸியாக இருந்த நடிகர் நாகார்ஜுனா குடும்பத்துடன் ஓய்வு எடுக்க மாலத்தீவு செல்ல டிக்கெட் புக் செய்து இருந்ததாகவும், ஆனால் தற்போது நம்முடைய பிரதமரை இழிவுபடுத்தும் நாட்டிற்கு செல்ல விரும்பவில்லை என்று கூறிய அவர் மாலத்தீவு டிக்கெட்டை ரத்து செய்துவிட்டு லட்சத்தீவு செல்ல உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். விஜய் நடித்து வரும் கோட் திரைப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த படம் தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தி ஆகிய 4 மொழிகளில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் திடீரென தெலுங்கில் கோட் என்ற பெயரில் ஒரு திரைப்படம் தயாராகி வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த படத்தில் தெலுங்கு நடிகர் சுதர் ஆனந்த் மற்றும் திவ்யபாரதி நடித்துள்ளனர். இந்த படத்தின் போஸ்டர் இன்று வெளியாகியுள்ள நிலையில் தெலுங்கு ரசிகர்களுக்கு 2 படங்களும் ஒரே நேரத்தில் வெளியானால் குழப்பம் ஏற்படலாம் என்று கூறப்படுகிறது. அஜித் நடித்த விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பு ஒரு பக்கம் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இன்னொரு பக்கம் அவர் நடிக்க இருக்கும் AK-63 என்ற படத்தின் பூஜை இன்று சென்னையில் நடைபெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் உருவாக இருக்கும் இந்த படத்தில் அஜித் ஜோடியாக தபு நடிக்க இருப்பதாகவும் இந்த படத்தின் படப்பிடிப்பு மார்ச் அல்லது ஏப்ரல் மாதம் நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. அஜித் மற்றும் தபு ஆகிய இருவரும் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் என்ற படத்தில் ஜோடியாக நடித்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தனுஷ் தனது குடும்பத்தினருடன் பொங்கல் கொண்டாடிய புகைப்படத்தை தனது இன்ஸ்டாகிராமில் பதிவு செய்துள்ள நிலையில் அந்த புகைப்படம் வைரல் ஆகி வருகிறது. தனுஷ் தனது அப்பா கஸ்தூரி ராஜா, அம்மா விஜயலட்சுமி மற்றும் மகன்கள் யாத்ரா, லிங்காவுடன் பொங்கல் கொண்டாடியிருக்கும் இந்த புகைப்படத்தை பதிவு செய்துள்ளார். இந்த புகைப்படத்தை பார்த்து ரசிகர்கள் இந்த படத்தில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இருந்திருந்தால் நன்றாக இருக்கும் என்று கமெண்ட் பதிவு செய்து வருகின்றனர். Bigg Boss title winner Archana நடித்திருக்கும் திரைப்படம் டிமாண்டே காலனி 2. இந்த படத்தின் புதிய போஸ்டர் வெளியாகி அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிக்பாஸ் டைட்டில் வின்னர் என்ற அறிவிப்பு வெளியான ஒரு சில நிமிடங்களில் இந்த போஸ்டர் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று ஒரே நாளில் ரஜினியின் 2 படங்கள் மற்றும் விஜயின் கோட் படத்தின் அப்டேட்டுகள் வெளியாகியுள்ளன. ரஜினிகாந்த் நடித்த vettaiyan படத்தின் கலர்ஃபுல் போஸ்டர் வெளியாகியுள்ள நிலையில் அவர் நடித்துள்ள லால் சலாம் படத்தின் சிங்கிள் பாடல் வெளியாகியுள்ளது. சீம்பாலில் செஞ்சு வெச்ச சித்திரமே என்ற சித் ஸ்ரீராம் பாடிய இந்த பாடல் முதல் முறையில் கேட்கும் போதே அசத்தலாக இருப்பதாக ரசிகர்கள் தெரிவித்து வருகின்றனர். அதேபோல் கோட் திரைப்படத்தின் அட்டகாசமான போஸ்டர் வெளியாகியுள்ளது என்பதும் இதில் விஜய், பிரபுதேவா, பிரசாந்த் மற்றும் அஜ்மல் ஆகியோர் கைகளில் துப்பாக்கியுடன் மாசாக உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ப. ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம் நடித்த தங்கலான் படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்து தற்போது தொழில்நுட்ப பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த படம் முதலில் பொங்கலுக்கு வெளியாகும் என்றும் அதன் பிறகு ஜனவரி 26ஆம் தேதி வெளியாகும் என்றும் கூறப்பட்ட நிலையில் சற்றுமுன் வெளியான போஸ்டரில் ஏப்ரல் மாதம் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
அது மட்டுமின்றி விரைவில் சிங்கிள் பாடல் வெளியாகும் என்றும் இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் அறிவித்துள்ளதால் ரசிகர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் இந்த படத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இயக்குனர் ஹரி இயக்கத்தில் விஷால் நடித்த ரத்னம் படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த படத்தின் குழுவினர் சற்றுமுன் பொங்கல் வாழ்த்து கூறிய போஸ்டரை வெளியிட்டுள்ளனர். அந்த போஸ்டரில் இந்த படம் ஏப்ரல் மாதம் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ஏப்ரல் மாதம் பிரபல நடிகர்களின் பல திரைப்படங்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சதீஷ் நடித்த காஞ்சூரிங் கண்ணப்பன் என்ற திரைப்படம் சமீபத்தில் வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்ற நிலையில் அவர் ஹீரோவாக நடித்த இன்னொரு திரைப்படமான வித்தைக்காரன் என்ற படம் பிப்ரவரி 16ஆம் தேதி வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த படத்தின் டீசர் வெளியாகியுள்ள நிலையில் ரசிகர்கள் சதீஷ்க்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.